ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிங்கம் விஎஸ் தேன்வழி கரடி. என்னடா இது, ஒரு சிங்கத்துக்கு போய் இந்த தேன்வழி கரடி போட்டியா நினைச்சிடாதீங்க. இந்த உலகத்துல பயம்னா என்னன்னே தெரியாத ஒரே விலங்கு இந்த தேன்வழி கரடி. பார்க்கறதுக்கு உருவம் வேணா சிறுசா இருக்கலாம், ஆனா தன்னை விட உருவத்துல பல மடங்கு பெரிய உயிரினத்தை கூட அசால்ட்டா அடிச்சு கொல்லும். அந்த அளவுக்கு வலிமையானது இந்த தேன்வழி கரடி. ஒரு பக்கம் சிங்கம், ஒரு கொடூரமான வேட்டையாடுற உயிரினம். இன்னொரு பக்கம் இந்த தேன்வழி கரடி, சக்தி வாய்ந்த பற்கள், கத்தி போன்ற நகங்கள், ஈட்டியை வச்சு குத்துனாலும் ஊடுருவி செல்ல முடியாத ஒரு கடினமான தோல். அப்படிப்பட்ட இந்த ரெண்டு உயிரினங்களும் நேருக்கு நேர் மோதுனா உண்மையிலே இந்த சண்டை பயங்கரமா இருக்கும். இந்த சண்டையில யார் ஜெயிப்பான்னு சொல்லணும்னா அதுக்கு முன்னாடி அளவு, வேகம், நுண்ணறிவுங்கிற பல விஷயத்தை ஆராய்ஞ்சு பார்த்து தான் கரெக்டாக சொல்ல முடியும். முதல்ல இந்த ரெண்டுக்குள்ள உடல் அளவை ஒப்பிட்டு பார்ப்போம். ஒரு சிங்கத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அதிகபட்சமா எட்டு அடி நீளமும் ஐநூறு பவுண்ட் எடை வரைக்கும் இருக்குமா. ஆனா அதே இது ஒரு தேன்வழி கரடியை பொறுத்த வரைக்கும் வெறும் ரெண்டு புள்ளி அஞ்சு அடி நீளமும் வெறும் நாற்பது பவுண்டு எடையும் தான் இருக்குமா. அளவை பொறுத்த வரைக்கும் சிங்கம் தான் பெருசா இருக்கு. அடுத்து வேகம். வேகம் ரொம்ப முக்கியம். ஒரு தேன்வழி கரடியை பொறுத்த வரைக்கும் தன்னோட அளவுக்கு மிக வேகமா செயல்படும். எதையாச்சும் துரத்துச்சுன்னு வைக்கணும், கிட்டத்தட்ட பத்தொன்பது மைல் வேகத்துல ஓடக்கூடியது. அதே மாதிரி ஒரு சிங்கமும் முழு வேகத்துல ஓடும் போது கோலோ பைப்புங்கிற ஒரு முறையை பயன்படுத்துதான். கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு மைல் வேகத்துல ஓடக்கூடியது. வேகத்தை பொறுத்த வரைக்கும் சிங்கம் தான் அதிகமா இருக்கு. என்னதான் சிங்கங்கள் வேகமா ஓடினாலும் ஒரு குறிப்பிட்ட தூர தூரத்துல களைப்படைஞ்சிரும். ஆனா ஒரு தேன்வழி கரடியால களைப்பே அடையாம பல கிலோமீட்டர் ஓட முடியும். அதை மறந்துடாதீங்க. அடுத்து கடிசக்தி. ஹனி பிஜனும் சரி சிங்கமும் சரி தன்னோட இரையை சேதப்படுத்துறதுக்கு அதிகமா தன்னோட கடியை தான் பயன்படுத்துது. நிச்சயமா ஒரு தேன்வழி கரடியோட கடி ரொம்ப பயங்கரமானது. இதோட பற்கள் ரொம்ப கூர்மையாகவும் சக்தி வாய்ந்ததுமா இருக்குமா. பெரிய கடினமான ஆமை ஓட்ட கூட அசால்ட்டா கடிச்சு உடைக்குமா. ஒரு சிங்கத்தோட ஒப்பிடும்போது இது உண்மையிலேயே ஒரு வலுவான கடி, ஆனா ஒரு சின்ன கடி. ஒரு சிங்கத்தை பொறுத்த வரைக்கும் நாலு அங்குலம் நீளமான கோரை பற்களையும் அறுநூத்தம்பது பேசி அழுத்தத்துல கடிக்கக்கூடியதாகவும் இருக்கு. இதோட கடி சக்தி கம்மியா இருந்தாலும் இதோட பற்களை பயன்படுத்தி கண்டிப்பா எலும்பை உடைக்கக்கூடிய ஒரு கடியை கொடுக்க முடியும். சரி, இது ரெண்டுக்குள்ள பாதுகாப்பை பார்ப்போம். ஒரு சிங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு உச்சி வேட்டையாடுற விலங்கு. அதோட தோல் அவ்வளவு கடினமா இல்லைனாலும் அதோட அளவு, வேகம், அதோட ஆக்ரோஷம் எந்த விலங்கு கிட்ட வர்றதுக்கு யோசிக்கும். ஒரு ஹனி பிச்சரை பொறுத்த வரைக்கும் அதோட கடினமான தோல் ரொம்ப பாதுகாப்பா இருக்கும். அதோட தோலை நீங்க வெட்டவோ கடிக்கவோ குத்தவோ அப்படி ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா ஒரு ஈட்டி வச்சு குத்தினா கூட ஊடுருவ முடியாத தோலை வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இது ஆபத்துன்னு தோணுச்சுன்னா அதோட குதசொற்பு வழியா ஒரு கெட்ட வாசனையை ஸ்ப்ரே பண்ணுமா, அது எதிரியை கதி கலங்க வைக்குமா. அந்த அளவுக்கு அது கொடூரமா இருக்குமா. உடல் பாதுகாப்பை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா ஒரு ஹனி பிச்சருக்கு தான் அதிகமா இருக்கு. ஏன்னா அதோட தோல் கடினமா இருந்தாலும் அது தளர்வா இருக்கிறதுனால ஈஸியா உருகிட்டு வந்து திரும்ப வந்து கடிக்குமா. சரி, முடிவுக்கு வருவோம். இந்த ரெண்டு மிருகங்களும் சண்டை போடும்போது யார் ஜெயிப்பா? இந்த ரெண்டு மிருகங்களும் சண்டை பயங்கரமா இருக்கும். ஏன்னா தேன் பிச்சரோட தோல் தோல் காரணமால ஒரு சிங்கத்தால அதிக சேதத்தை கொடுக்க முடியாது. நிறைய பேர் நினைப்பாங்க தேன் பிச்சர் தான் ஜெயிக்கும்னு, ஆனா அது பொய். நீங்க நினைக்கலாம் ஏ சிங்கத்தால தான் தேன் பிச்சரை கடிக்க முடியாதுன்னு. அதோட தோல் தான் ஊடுருவ முடியாது, அது ஆனா அதோட தசை எலும்புகள் உள்ள இருக்கு. சிங்கத்தோட பெரிய வாய் மற்றும் நாலு அங்குலம் கோரை பற்களை வச்சு தேன்வழி கரடியோட தசைகள் மற்றும் எலும்புகள் உடையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு சிங்கத்தோட கடி தேன் பிச்சரோட கழுத்துல விழுந்துச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பா ஹனி பிச்சர் இறந்துரும். அப்புறம் நீங்க நினைக்கலாம் அப்புறம் ஏன் சிங்கம் தேன் பிச்சருக்கு பயந்து ஓடுதுன்னு. சிங்கம் பயந்து ஓடல, விட்டுட்டு போகுது. நான் ஒரு தேன்வழி கரடியை கொல்றது அவ்வளோ லேஸ் இல்லை. அதுக்கு இந்த சிங்கம் பல மணி நேரம் போராடணும். அது மட்டும் இல்லாமல் அதை கொன்னாலும் அதை ஒரு சிங்கத்தால் அதை சாப்பிட முடியாது. தோலை அவ்வளோ சீக்கிரம் கிழிக்க முடியாது. அதனால தான் சிங்கங்கள் தேன்வழி கரடியை பார்த்து விலகி போயிருது. அதுக்காண்டி தேன்வழி கரடியை லேசாக நினச்சிடாதீங்க. ஒரு தேன்வழி கரடி கிட்டத்தட்ட ஒரு ஓனாயவே கொல்ற அளவுக்கு சக்தி வச்சிருக்கு. என்னதான் சக்தி வாய்ந்ததா இருந்தாலும் ஆனால் கண்டிப்பாக ஒரு சிங்கத்தை ஒரு தேன்வழி கரடியால் கொல்ல முடியாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.